இந்து சமயத்துல வேதவியாசர் தொகுத்த புராணங்கள் மொத்தம் 18. அதுல ஒண்ணுதான் கந்த புராணம். அசுரகுரு சுக்ராச்சாரியார் ஆழ்ந்த சிந்தனையில இருக்காரு. இந்த அசுரர் குலத்தை என்ன முயற்சி செஞ்சாலும் தேவர்களோட புகழ்நிலைக்கு உயர்த்த முடியல. ஆனா இப்போ அசுரர்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. தக்ஷனோட யாகத்துல சிவன் பங்கேற்காததுனால அவருடைய அனுமதியின்றி யாகத்துல கலந்துகிட்ட தேவர்களை சிவனின் காவலரான நந்திதேவர் கண்டிச்சதோட அவரோட சக்தியையும் இழக்க செய்திருக்கிறாரு. தேவர்கள் சக்தி இழந்த இந்த நல்ல நேரத்துல அசுரர்கள் வெற்றி கொடி நாட்ட செய்யலாம். தக்ஷனோட மகனும் சிவனோட பத்னியுமான தாக்ஷாயினி தன்னோட தந்தைய அசுரனாகும்படி சபிச்சிருக்காங்க. அந்த தக்ஷனை இப்பிறவியில நம்ம குடும்பத்துல ஒருவனா சேர்த்துக்கிட்டோம்னா இதை சாதிச்சிடலாம். இந்த சிந்தனையோட்டத்தை செயல்வடிவாக்க எண்ணினாரு சுக்ராச்சாரியார். பிரம்மரோட புத்திரரான காஷ்யப்பருக்கும் அவரோட தர்ம பத்தினி அதிதிக்கும் பிறந்த அசுரர் குழந்தைகள் 66,000 கோடி பேரோட எதிர்காலம் சிறப்பா இருக்க அவர் திட்டம் போடுறாரு. திட்டத்தை செயல்படுத்த அசுரர் குழந்தைகள்ல மூத்தவனான அசுரேந்திரன் மங்களகேசினி தம்பதியோட புதல்வி சுரசைய தேர்ந்தெடுக்கிறாரு. இவள் சுக்கராச்சாரியாருக்கு முக மலர்ச்சியோட பணிவிட செஞ்சு வந்தாங்க. அவளுக்கு பல கலைகளை கற்றுக் கொடுத்து பெயரையும் மாயான்னு மாத்திட்டாரு. அவள்கிட்ட மாயா, நம் குலம் தலைக்கணும் என்பது உன் தந்தை அசுரேந்திரனோட விருப்பம். அசுரர்கள் தேவர்கள் தொடர்ந்து அழிக்கப்படுறாங்க. அந்த அழிவை தடுக்க உன்னாலதான் முடியும். நாம தேவர்களை அடக்கி நமது சாம்ராஜ்யத்தை ஈரேழு லோகத்திலும் நிலைநாட்டணும். இது உன்னாலதான் முடியுங்கிறாரு. வியப்படைஞ்ச மாயா கிட்ட தன்னோட திட்டத்தை விளக்கி கூறுறாரு. குருநாதரோட கட்டளை ஏற்ற மாயா தான் தந்தை அசுரேந்தர் கிட்ட இது பற்றி சொல்ல அவரும் மகிழ்ந்து மகளை வாழ்த்தி. சுக்கராச்சாரியாரோட திட்டம் இதுதான். அசுரர்களோட தந்தையான காஷ்யப்பர் மாயா மயக்கணும், இன்னும் மிகச்சிறந்த அசுரர்கள் பலரை அவர்கள் மூலியமா பெறணுங்கிறது தான் அவரது திட்டம். மாயாவும் இருந்த கானகத்துக்கு செல்றாங்க. தன் மாயா சக்தியால புதிய மாளிகைகளை அந்த கானகத்துல எழுப்புறாங்க. அழகிய நந்தவனத்தை உருவாக்குறாங்க. மனம் பொங்கும் மலர்கள் அதுல இருந்துச்சு. அந்த வனத்துல ஒரு பகுதி அடையாளமே தெரியாம மாறிடுச்சு. அந்த மாளிகையில தங்கி இருக்காங்க மாயா. அவங்க எதிர்பார்த்தபடியே கஷ்யபரும் அங்கு வர்றாரு. இந்த இடம் இவ்வளவு அழகா மாறுச்சு. மகாவிஷ்ணு இங்க வந்திருப்பாரோ? அந்த மாயவன் தான் இப்படி மாய செயல்கள் செய்திருப்பானோ? பிரம்மன் தன் பிரம்மலோகத்தை இந்த பூமிக்கு மாற்றிட்டார் என மனசுல கேள்விகள் ஆயிரத்தோட ஆச்சரியத்தோட மாளிகைகளுக்குள்ள பார்த்தாரு. அங்க ஒரு அழகு சுந்தரி நடனமாடி கொண்டிருந்தாங்க. பூக்கள்ல அமரும் பட்டாம்பூச்சிகள் அவளது பட்டு கரங்கள்ல பிஞ்சு விரல்களை தொட்டு விளையாடி கொண்டிருந்துச்சு. அவள் மான் போல் துள்ளி துள்ளி விளையாடுவதை கண்ட காஷ்யப்பர், ஆஹா, உலகில் இப்படி ஒரு அழகிய தேவதையா? இவளது பேரழகிய பார்த்ததே இல்ல. இனிமேலும் பார்ப்போமாங்கிறது சந்தேகம்தான். இனி பூமியில ஒரு நாள் வாழ்ந்தா கூட போதும், ஆனா இவளோட வாழ்ந்துடணும் எண்ணியவராக மாளிகைக்குள்ள செல்றாரு.